இங்கே வந்து எங்கே வந்து இருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலேயே வந்து ஒரு நாலு மணிலேருந்து ஒரு ஒன்பது ஒன்பதரை வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து ஹெச்எப் ஜெர்சி மாடு வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கன்றுங்க, கைக்கறவை மாடு, செனை மாடு, அதே மாடு கன்றுங்க, ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்கு அப்படியே வந்து உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ பொங்கலுக்கு முன்னாடி வந்து இந்த சந்தைக்கு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டாக ஒரு ரெண்டு வாரம் வந்து சந்தைக்கு ஒழுங்கா வந்து போல. ஸோ இன்னைக்கு வந்திருக்கோம். அப்படியே வந்து சந்தை நிலவரம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. யாராச்சும் அந்த புதுசாக நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. காரிமங்கலம் மாட்டு சந்தை. ஸோ இந்த சந்தை வந்து எல்லா வாரமே வந்து செவ்வாய்க்கிழமை வந்து நடக்கும். இந்த வாரம் வந்து நிறைய வந்து கூட்டமாக இருக்கு. இந்த சைடு வந்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுங்க. அதே அந்த லாஸ்ட்ல வந்து போனீங்கன்னா சென மாடு, கைக்கறவை மாடு கன்று, ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து அந்த லாஸ்ட்ல வந்து வச்சிருப்பாங்க. அப்படியே பார்ப்போம் எப்படி ரேட்டுங்கெல்லாம் போகுது சந்தை நிலவரம். வீடியோஸ் வந்து ஃபுல்லாக வந்து பாருங்க. சின்ன கன்று ஒன்று எடுத்திருக்காங்க, கிடாரி. எவ்வளோ எடுத்திருக்காங்க கேட்டு பார்ப்போம்.
போட்டு நல்லா கழுவி விட்டுரு.
எவ்வளோ ஆச்சுண்ணா? எவ்வளோ ஆச்சு? ஒன்பது ஆயிடுச்சா? இது ஒன்பதுக்கு வந்து எடுத்திருக்காங்க. எந்த இருக்குண்ணா போதா? காவேரி பக்கம். சரி சரி சரி. வாங்கிட்டு வர ஹெச்எப் கன்று. எவ்வளோ ஆச்சுண்ணா? எவ்வளோ ஆச்சு?
முப்பத்தொன்னுண்ணா.
முப்பத்தி ஒன்று ஆயிடுச்சா? என்ன ரேட் அதிகமா இந்த சந்தை?
நாற்பத் நாற்பது ரூபா சொல்றா அப்படியே.
நாற்பது ரூபாய் சொல்லி அவ்வளோ முடிஞ்சிருக்கா? எந்த ஊருக்குண்ணா போகுது? எந்த ஊருக்கு போகுது?
இது அதப்படி போகுது.
அடகுப்பட்டி. சரி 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 சரி. ஒன்றுதான்
வாங்கலாமா? கண்ணுக்குட்டி வாங்கலாமா பாரு.
வந்து ஒரு கிடாரி வந்து இருக்கு பாருங்க, ஹெச்எப் கிடாரி. இதெல்லாம் எப்படி ஆச்சுன்னு கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் வாங்கிடுச்சாண்ணா? வாங்கிடுச்சு. சரி சரி சரிண்ணா.
பாப்பாரப்பட்டி.
இதெல்லாம் எந்த ஊருக்குண்ணா போகுது?
பாப்பாரப்பட்டி
பாப்பார்பட்டிக்கு போகுது. எத்தனை வாங்கியிருக்குண்ணா?
ஒரு மூணு வாங்கியிருக்கு.
மூணு வாங்கியிருக்கு. எப்படிண்ணா இருக்கு இந்த வாரம் சந்தை?
இந்த வாரம் கொஞ்சம் செம்பிள் தான் சந்தை.
ஆ ஆ நம்மளது எந்த ஊருண்ணா? நம்மளது எந்த ஊரு? எங்க எந்த ஊர் நீங்க?
நாங்கள் ஓமலூர்.
ஓமலூர். சரி சரி. மாட்டு தரகு நீங்க. சரி சரி. இதெல்லாம் எவ்வளோ முடிஞ்சிருக்குண்ணா?
இது முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்க.
முப்பத்தி மூணு ஐநூறு. ஏ சந்
இது ரெண்டும் தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா.
எவ்வளோ?
தொண்ணூற்றி அஞ்சு.
தொண்ணூற்றி அஞ்சு. சரி சரி. ஸோ ஜோடி தொண்ணூற்றி அஞ்சு. அதை விட ப்ரீடு எப்படின்னா நல்லா இதுவா?
அதனால தான் காசு.
ஆ ப்ரீடுக்காக தான். சரி சரி. ஆஹா சரி சரி சரி.
மூணு எடுத்திருக்காங்க. எல்லாம் பிரீடு நல்லா இருக்கு. எல்லாம் வந்து ஹெச்எப் கிடாரிங்க தான். ஸோ இவர் வந்து மாட்டு தருகு தான். வேணா வந்து இவரோட ஃபோன் நம்பர் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரித்து வர்ற மாதிரி இருந்தால் வாங்க மார்க்கெட்டுக்கு. ஸோ ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன் பாருங்க. அந்த நம்பர் போட்டு நீங்கள் வந்து வர்ற மாதிரி இருந்தால் வாங்க, காரிமங்கலம் சந்தைக்கு வாங்கி தருவார். ஸோ இந்த ஒரு சந்தைக்கு தானே, வேறு சந்தைக்கு வெள்ளிக்கிழமை.
வேறு வெள்ளிக்கிழமையும் வாங்கணும்.
என்ன சந்தை?
அது முன்ன ஓமலூர் பக்கம் வெள்ளிக்கிழமை.
ஓமலூர் பக்கம் வெள்ளிக்கிழமை. சரி சரி சரி.
சினமாடு ஈரோடு.
ஆ ஈரோடு ஈரோடுக்கும் போகிறீங்க.
ஆ ஈரோடும் போகிறோம்.
சரி சரி சரி.
உங்களுக்கு
ஸோ இவரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ மேலே இருக்குது பாருங்கள், இந்த நம்பர் தான். வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரித்து போனீங்கன்னா வாங்கி தருவாங்க.
ஜெகநாதன்
ஜெகநாதன் வந்து ஒரு ஜெர்சி கிடாரி வந்து எடுத்திருக்காங்க. சின்ன கிடாரி. ஆனால் எவ்வளோ எடுத்திருக்காங்க தெரியல, சின்னசாக எடுத்திருக்காங்க. எவ்வளோ ஆச்சுக்கா? ஆறு ஆறாயிரத்துக்கு வந்து எடுத்திருக்காங்களாம் இதை ஜெர்சி. இங்க வந்து ஒரு கன்று பிடிச்சிருக்காங்க பாருங்க, ரெண்டு கயிறு போட்டு பிடிச்சிருக்காங்க இதை. ஜெர்சி ஏதாவது செவல டைம்ல இருக்கு. என்னடா பாய்ச்சலா என்ன இது? பாய்ச்சல். ஆஹா, ஏன்னா இது எப்படி சொல்றது, இதை இதை கடிச்சிச்சான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஆயிருக்கு. வியாபாரம் நடந்துட்டு இருக்கு, வளர்ப்புக்கெல்லாம் ஆகாது. அதான் வந்து வாங்கிட்டு போறாங்க. இதுதான் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்களாட்டங்குது. நல்லா சரியான கிடாரியா இருக்கு, பெரிய கிடாரி. வாங்கிட்டாங்க போல. நல்லா இருக்கு சைஸ் கிடாரி. பல்ல வச்சிருக்குமா என்னன்னு தெரியல. பல்லனா? பல்லுல.
மூணு மாட்டை போட்டு எடுத்தாங்க.
ஸோ பல்ல பல்ல எவ்வளோ பெருசா இருக்கு. எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு? நாற்பத்தி மூணு. நல்லா சைஸ் இருக்கு. நாற்பத்தி மூணாயிரம். பல்லு போட கிடையாது, வாங்கிட்டாங்க. இங்க வந்து பாக்குறீங்க பாருங்க, இந்த கிடாரி சரியான பிரீடு, நல்லா சரியான மாடம் இதெல்லாம். ஸோ சென்டரில் இருக்க பாருங்க, இது சூப்பர் கிடாரி.
இது ஒன்றும் நல்லா எவ்வளோ வரும் நைட்டு? ஆ அவ்வளோ வரும். இது எத்தனை மாதம் கண்ணா இருக்கும்?
இது என்ன மூணு மாதத்துக்கு கன்றுக்குட்டி, நாலு மாதம்.
மூணு மாதம். இதெல்லாம் எந்த ஒரு அதான் இருக்கும்? எந்த ஒரு கண்ணுங்களா?
இது சிந்தாமணி.
சிந்தாமணி கண்ணுங்களா?
இங்கேருந்து நானூறு கிலோமீட்ரு அங்கேருந்து இங்கே வந்தது.
ஸோ சிந்தாமணி கண்ணு அங்கேருந்து வந்திருக்கிறது எப்படி இருக்கு பாருங்க ப்ரீடு. ஸோ வீடியோஸ் எப்படி இருக்குன்னு தெரியாது, சரியான ப்ரீடு இதெல்லாம். இதெல்லாம் எவ்வளோ முடிஞ்சிருச்சுன்னா இதெல்லாம் எவ்
எல்லாம் நான் தொண்ணூத்தஞ்சு ஜோடி,
ஜோடி ஜோடி தொண்ணூத்தஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு.
இதுவும் இதுவும் ஸோ முன்னாதான் கேட்டோம் தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு, நல்ல சின்ன கிடாரி. இங்கே வந்து ஒரு கிடாரி வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் மீடியமாக இருக்கு, நல்லா கலர் நல்லா இருக்கு. எவ்வளோ முடியும்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். வியாபாரம் முடியட்டும்.
ஆ சொல்லுங்க அண்ணா.
மீடியமாக இருக்கு.
வணக்கம்.
முடிஞ்சானா?
ஆ குடுத்துச்சுண்ணா.
எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இந்த வாரம் ஒரு அஞ்சு குணம் தாண்ணா.
அஞ்சு. எப்படிண்ணா இருக்கு பொங்கல் கழிச்சு வியாபாரம்?
நல்லது நல்லது, பீல் பீலு நல்ல ஆ நல்ல தரமாக இந்த மாதிரி கொடுத்து நல்ல ரேட்டு தான்.
நல்ல கிடையாது, நல்ல ரேட்டு போகுது. ஆஹா, இப்போ இது எவ்வளோண்ணா கொடுத்தீங்க?
இது இருபத்தி ஏழரைக்கு கொடுத்தாண்ணா.
இருபத்தி ஏழு. சரி சரி.
ஆ இருபத்தி ஏழு ஐநூறு.
கிடாரி ரகத்தை பொறுத்து ரேட்டு.
ஆ ரகத்தை பொறுத்து ரேட்டு.
சரி சரி சரி. நம்ம
இவ்வளோ சைஸு கூட உனக்கு இருபதாயிரத்து கூட கிடைக்குது.
ஆ
அந்த தரத்தில் இருக்கிறதா நான் இந்த மாட்டு மேலாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கணும் மாடு.
சரி சரி சரி. சனியில் ஒரு லட்சம் போயிடும்.
ஆ சென மாட்டில் ஒரு லட்ச ரூபா போடணும்.
சரிண்ணா. நம்மளது எந்த ஊர்னா?
நான் பையூர்ண்ணா.
ஐயோ, அதான் எந்த ஊர் கிடாரிங்கண்ணா இதுங்கெல்லாம்?
இது பெங்களூர் கிடாரிண்ணா.
பெங்களூர். இப்போ நம்ம ஊர் கிளைமேட் தாங்குமாண்ணா?
பெங்களூர் தாங்குதுண்ணா, தாங்குது.
பெங்களூர்னா தாங்குதா?
ஆ தாங்குது, நல்லா வரும் மாடு.
சரி சரி சரி. ஆஹா, உங்கள் பேர்னா?
என் பேர் பழனிண்ணா.
பழனி. சரி சரி சரி. நம்பர் வந்து கொடுக்குறேன். மாட்டு வியாபாரம் தான். எல்லாம் வந்து சிந்தாமணி கிடாரிங்க, இந்த மாதிரி பெங்களூர் கடைங்களாம் வந்து கொண்டு வருவாங்க. நம்பர் வந்து வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி எடுத்து நீங்கள் போட்டு, ஸோ வர மாதிரி இருந்தால் வந்தாலும் சரி, வீட்டுக்கு போனாலும் சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுனா?
ஃபோன் நம்பரண்ணா எண்பத்தாறு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு தொண்ணூற்றி எட்டு.
ஆ எண்பத்தாறு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு தொண்ணூற்றி எட்டு.
ஆ
ஸோ யார் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வாங்க, இல்லை வீட்டுக்கிட்ட போங்க. ஸோ சும்மா கால் பண்ணி ரேட்டு கேட்கறதுக்கு வந்து விசாரிக்க வேணாம். ஏன்னா வந்து எந்த ரேட்லாம் இருக்கும் உங்ககிட்ட. ஸோ இந்த ரேட்டுன்னு கிடையாது, உங்களுக்கு வந்து எல்லா ரேட்லையும் இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர்கிட்ட போன நம்பர் வந்து வாங்காத ரீசனே வந்து அதுதான். ஸோ எல்லாம் வந்து ரேட் கேட்கறதுக்கு மட்டும் தான் வந்து கால் பண்ணுறேன்றாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னா மட்டும் கால் பண்ணுங்க, மற்றபடி கால் பண்ண வேண்டாம்.
சரி.
வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டு கிடாரி வந்து கொண்டு போகிறாங்க. இது வந்து உள்ளே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இது ரேட்டு கேட்டு உள்ள ஜோடி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பக்கமாக ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டே கேட்டு இருப்பாங்க.
எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாம் ஒரு ரெண்டு கிடாரி வந்து எடுத்திருக்காங்க. எவ்வளோ ஆச்சுன்னா?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு. எந்த ஒரு போகுது?
பாலோடு போனா சகமுலான
ஆ நாற்பத்தி ரெண்டு. ஸோ நாற்பத்தி ரெண்டாயிரம் ஜோடி. ஒவ்வொன்று இருபத்தோராயிரத்து போல வந்து எடுத்திருக்காங்க. சொல்கிற ஆவரேஜாக சொன்னால் இது ஒரு விலை இருக்கலாம், அது ஒரு விலை இருக்கலாம். ஏன்னா கலரு வேற வேற. இங்கே வந்து ஒரு ரெண்டு கிடாரி நல்லா பெரிய பெரிய கிடாரி தான் எடுத்துட்டாங்களாட்டுங்குது.
உலகமே சுத்தின்னு வந்தா
எவ்வளோ ஆயிருக்குன்னு தெரியல. எவ்வளோ ஆச்சு ரெண்டா? எழுபது. ஸோ ஜோடி வந்து எழுபது ஆயிடுச்சான். ரெண்டுமே எழுபது. சின்ன கிடாரி. ஏதாவது மாடு ஏதோ பால் மாடு இருக்கான். ஸோ அதனால வந்து இது எடுத்துருக்காங்க. எல்லாம் வந்து ஒரு நாலு கிடாரி எடுத்திருக்காங்க. ஒயிட்டு கிடாரி நல்லா இது கொஞ்சம் சனைக்கு வர ஸ்டேஜ் இருக்கும். நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கு. நல்லா மீடியமாக. எவ்வளோ எடுத்திருப்பாங்க தெரியல. நல்லா தான் இருக்கு. எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சுன்னா போகுது. பல்ல வச்சுச்சா இல்லை? இல்லை இல்லை. ஸோ முப்பது ரூபா. முப்பது ரூபா பல்லு போடலை. எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாரிங்களை தான் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாம் இதெல்லாம் நல்லா பெரிய கிடாரி. பல்லு வச்சிருக்கா? பல்லனா
பல்ல வைக்கல.
இவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இன்னும் பல்ல பல்ல. எந்த ஊருடா போகுது?
கார் பண்ணும்போது
காவேரி. எவ்வளோண்ணா ஆச்சு?
நாற்பத்தி நாலாயிரம்.
நாற்பத்தி நாலு. ஏ டெஸ்டா இல்லை?
இல்லை இல்லை, ஒன்றும் பல்லு வைக்கல. குட்டி திரும்ப பருவத்துக்கே வரல.
ஆ ஆ சரி சரி சரி. நல்லா இருக்கு. இன்னும் பல்லே போடலையா? வாங்கிட்டாங்க. நல்லா சைஸ் இருக்கு கிடாரி. இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுப்போம். ஸோ வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட கிடாரிங்களாம் எப்படி போகுதுன்னு கேட்டு இருப்போம். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வந்து பார்ப்போம். அது வந்து பார்ட் டூ வீடியோஸ் வரும். பார்ட் ஒன்ல வந்து நம்ம வந்து வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட மட்டும் தான் கேட்டு இருக்கோம். ஸோ உள்ள மார்க்கெட் எல்லாம் எப்படி இருக்குது கிடாரிங்க, ஸோ அதுங்க பார்ப்போம். அது வந்து பார்ட் டூ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாம் வந்து பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்கு கிடாரிங்க. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே பார்ப்போம் பார்ட் டூ. ஸோ அடுத்த வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம்.
இது நல்லா சூப்பர் கிடாரி தான். நல்லா கொம்பு இருக்கு. எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல, பார்த்துட்டு இருக்காங்களாட்டுங்க.
நாற்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க.
நாற்பது பல்லா என்ன?
பல்லு வைக்கல ஒன்றும்.
நாற்பது சொல்லியிருக்காங்களாம், பல்லு போடலை. இன்னும் வியாபாரம் பேசல, அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோஸ் வந்து பாருங்க. பார்ட் டூ உள்ள மார்க்கெட்டுக்குள்ள வந்து கேட்போம்.